திருப்பி வந்திருக்காரு. ஒரு ரெண்டு மூணு போட்டோ எடுக்க போறாங்க. எடுத்துட்டு என்னோட ஸ்டாச்சு ஒன்று பண்ணி, ஸோ என்னோட சிலை மதுரையில் என்னோட இருக்கிற காஜுமா தெருவில் அங்கே வைக்க போறேன். அது மட்டும் இல்லை, என்னோட சிலை என்ன பண்ண போறேன்னா, என்ன முடிஞ்ச உடனே டாக்டர்ஸ்ட என்னோட அனுப்பி என்னோட ஹார்ட்டை எடுக்க சொல்லிட்டு போறேன். ஹார்ட்டை எடுத்து அதை வந்து ஃபார்மாலிட்டி ஹைட்ல வச்சு அந்த சிலையிலோட குள்ள வந்து அவங்க வச்சிருவாங்க. அதுதான் என்னோட பிளான். நான் எல்லா என்னோட ஸ்கல்ப்சர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாம் சொல்லிட்டேன். ஸோ என்னோட இதயம் எப்பொழுதுமே இருக்கும். புத்தத்தில் புத்தர் உட்கார்ந்துருக்க மாதிரி ஒரு சிலை, என்னோட ஃபேஸ் இருக்கும், அந்த ஹார்ட் வந்து அதுக்குள்ள இருக்கும். இவங்களெல்லாம் சொல்லி வச்சிருக்கேன், த்ரீ டேஸ் என் பாடி இங்க இருக்கணும். த்ரீ டேஸ் இந்த டேபிள்ல இருக்கணும்.
இந்த ரூம்லயா?
இந்த டேபிள் அப்படி கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணி இங்கே தான் வச்சிருக்கணும். அந்த த்ரீ டேஸ்க்கு அப்புறம் தான் எடுக்கிறேன். நான் எனக்கு பிடிச்ச இடம் இது. இது புத்தா சேம்பருங்கிறது. எங்க அம்மாவோட முடி இங்க இருக்கு, முடி அம்மா வெட்டின முடி இங்க இருக்கு.
ஆ எஸ்.
என்னோட எலும்பு, என்னோட மொட்டியில இருந்து க- எடுத்த எலும்பு இங்க இருக்கு.
இது
அது நான் உலகத்தின் முத சிலை என்னோட எலும்புல செய்யணும்னு என்னோட எ- ரெண்டு எலும்பு எடுத்து வச்சிருக்கேன் சிலை செய்யறதுக்கு. அதுல ஒரு புத்தர் சிலை செய்யணும்னு. ஆனா அந்த சிலை செய்யறதுக்கு டைம் இருக்குமோ இல்லை தெரியல. மூணாவது நாள் மட்டும்தான் இங்கிருந்து மதுரை கொண்டு போயிட்டு அங்கே அடக்கம் பண்ணணுங்கிறது என்னோட ரொம்ப ரொம்ப ஆசை. ஒரு சிற்பி, நானே சிற்பி தான்.
எஸ்.
ஒரு மூணு நாலு நாள் தூங்கல.
ஓகே.
ஏன்னா வேற என்ன கிரவுண்ட் இங்கே பார்க்கணும். அப்பதான் இருமும்போது எனக்கு பிளட் வர ஆரம்பிச்சது. நான் சிகரெட் குடிக்கிறது கிடையாது. I don't have any bad habits.
S.
எப்போவாவது ஒரு பார்ட்டியில் போனால் I I I take a drink or two. So I have no bad habits at all. I'm a trainer. So இந்த ஷாக்னால தான் எனக்கு வந்ததுன்னு எனக்கு தோணுது. எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்தாங்க. எல்லாமே ஹார்ட் நல்லா இருக்கு, லிவர் நல்லா இருக்கு, பிரெயின் நல்லா இருக்கு, நோ சுகரு, பிபி ப்ராப்பராக இருக்கு, கிட்னி நல்லா இருக்கு, எல்லாமே நல்ல ஃபங்க்ஷன் ஆகுது. பிளட்டு அது என்னன்னு அவங்களுக்கு தெரியல. அதனால நைட் பத்து மணிக்கு அன்னைக்கு ஆங்காலஜிஸ்ட், அதாவது கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட் கொண்டு வந்தாங்க. அவர் பார்த்துட்டே இருந்தார். பார்த்து என்ன அப்படியே பார்த்தாரு, என்னென்ன பண்ணீங்க, எது பண்ணீங்க நல்லா விசாரிச்சிருந்தாரு. அப்ப நான் கேட்டேன், சார் பேஷன்ஸ் மாதிரி என்ன நினைக்காதீங்க, எனக்கு எதையும் தாங்குற சக்தி இருக்கு, என்ன சார் ப்ராப்ளம்னாரு. அப்படியே பார்த்து சொன்னார், என்னோட சர்வீஸ்ல ninety nine point nine percent blood கேன்சர்ன்றாரு. கை கொடுத்தேன். Oh, thank you very much sir, உண்மையை சொன்னதுக்கு. என்ன சார் அவ்வளோ வயசா இருக்கிறேன், இதெல்லாம் ஒரு மேட்டரா சார் அப்படின்னு சொன்னேன். That's is what happen. இப்போ நெக்ஸ்ட் என்னது சார்? நான் எவ்வளோ நான் நெக்ஸ்ட் கேள்வி, நெக்ஸ்ட் எவ்வளோ நாள் இருப்பேன்? நான் எதையும் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அது என்ன டைப் ஆஃப் கேன்சர், எவ்வளவு தூரம் பரவி இருக்குன்னு நமக்கு தெரியாது. டெஸ்ட்ல இது உடனே உடனே தெரியாது.
ஓகே.
ஸோ அதுக்கு என்ன செய்யணும்னு, நாளைக்கு காலையில பதினோரு மணிக்கு உங்களோட இடுப்புல இருந்து ஒரு ஒரு குழாய் போட்டு மஜ்ஜை எடுக்கணும். எடுத்து அதை டெஸ்ட் பண்ணாதான் தெரியும். அதை டெல்லிக்கு அனுப்புனாங்க. ஓகே சார் பண்ணுங்க தான். Next day sir next day எல்லாம் ரெடி பண்ணாங்க. பன்னெண்டு மணிக்கு இருந்தாங்க. பன்னெண்டு மணிக்கு ஆச்சு. திருப்பி என்ன ரெடி பண்ணாங்க, ஆப்ரேஷன் தியேட்டர் கொண்டு போறதுக்கு. சடனாக வந்து சொன்னாங்க, இல்லை கேன்சல் ஆயிருச்சு, நம்ம நாளைக்கு வச்சுக்கலாம். நாங்கள் ஏன் கேன்சல் ஆயிடுச்சுன்னா, உங்க பாடியில பிளட்டே சுத்தமா இல்லை, அதனால வந்து அது பண்ணவே முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா ரொம்ப ட்ராப் ஆயிட்டு இருந்துச்சு. ஸோ உடனே வந்து உங்களுக்கு பிளட் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் டே ரெண்டு பாட்டில் பிளட்டு, ஒரு பாட்டில் பிளேட்லெட்டு. ரெண்டாவது நாள் இது கேன்சல் பண்ணி இம்மீடியட்டா ரெண்டு பாட்டில் பிளட், ரெண்டு பிளேட். ஏன்னா ஒவ்வொரு நாள் அது கொடுத்தாலும் அடுத்த நாள் வாழ முடியும். ஏன்னா பிளட்டே இல்லை சுத்தமா.
என்னடா அதுன்னு என்ன பண்ணலான்னு என்னோட ரொம்ப நெருங்கிய நண்பர் ப்ளஸ் என்னோட மாணவன் வியான்னு ஒரு வில்வித்தை பையன் இருக்கான். அவங்களோட ஃபாதர் டாக்டர் ரமணையான்னு இருக்காரு. அவர் அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட்ல ஆன்காலஜிஸ்டாக இருக்காரு. அவர் வந்து சொன்னார், சார் நம்ம இது டிலே பண்ண வேண்டாம். எஸ், அவர் டாக்டர் தில்லை செல்றது கரெக்டு தான். ஆனால் நீங்கள் அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட் வந்துட்டீங்கன்னா மற்ற எப்படியாவது நம்ம பிளட்டை போட்டு நம்ம எடுத்துருவோம்னாரு. பட் இது எப்படி சார், நான் ட்ரை பண்ணேன் டாக்டர் தில்லை பார்க்கறதுக்கு, அவர் வேற எமர்ஜென்சியில் இருந்தார். நம்ம ரெகுலர் பண்ணோம்னா நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கே அவன் ரொம்ப நாலஞ்சு மணி நேரம் ஆகுங்கிறதால நைட்டு மட்டும் இருந்துட்டு ஏர்லி மார்னிங் அவருக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிட்டு நானா உள்ள போய் சட்டையை மாற்றிட்டு வந்தேன். நர்ஸ் அம்மா வந்து இப்போ எங்கே போறீங்க எங்கே போறீங்க நீங்கள் தள்ளுறீங்களா இல்லையான்னு சொல்லி உங்களை விட்டு கீழே இறங்கி கார் ரெடியாக இருந்துச்சு கிளம்பி கிளம்பிட்டேன். கிளம்பி வர்ற வழியில் இங்கே வந்து உட்காந்து I just stop by என்னோட கிளி ரொம்ப வருஷமாக வளர்க்குற ஒரு பதினஞ்சு வருஷமாக அந்த கிளியோட கொஞ்சம் கொஞ்சிட்டு நம்ம நாயோட கொஞ்சம் கொஞ்சிட்டு நேராக அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட் அட்மிட் ஆகிட்டேன். அன்னைக்கே இன்ஸ்டியூட்டில் அட்மிட் ஆனால் அன்னைக்கே ஈவினிங் வந்து ரொம்ப பேட் ஆயிருச்சு. முடிஞ்சிரும்னு உடனே அதெல்லாம் இந்த ப்ரேயர்ஸ் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்துல இருந்து ப்ரேயர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. சிங்க் ஆரம்பம் தான் இருந்தது. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து இமீடியட்டாக கிரிட்டிக்கல் கேருக்கு மாற்றினாங்க. மாற்றி இமீடியட்டாக பிளட் பேக் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ திருப்பி கொஞ்சம் சரியாச்சு. அன்னைக்கு மத்தியானமே இம்மீடியட்டாக போய் அந்த பயோப்சி போன் மேரோ பயோப்சிம்பாங்க. அதை ரெண்டு முதல்ல ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு மஜ்ஜையில் ஒரு ஃப்ளூயிட் எடுப்பாங்க. ரெண்டாவது ஒரு பெரிய ஒரு கம்பி மாதிரி உள்ள திணிச்சு ப- ப- எலும்புகளை போட்டு ஆஹ், அந்த மஜ்ஜை எடுப்பாங்க. பெயின்ஃபுல்லான ஒரு இது. அது லோக்கல் அனஸ்தீசியாலாம் பண்ணுவாங்க. பட் ஆனால் ரொம்ப பெயின்ஃபுல் எல்லாம் நம்ம நீங்கள் நம்ம அந்த மற்ற கேன்சர் பேஷண்ட்ஸ் நினச்சா ரொம்ப பாவமாக இருக்குது. ஸோ அதை எடுத்து அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து இந்த ஸ்லைட்ஸோட முதல்ல it's it's called the aspiration results வந்துடும். அப்ராக்சிமேட்டாக நமக்கு தெரிஞ்சிரும் பிளட் கேன்சரா இல்லையான்னு. ஆனால் மற்ற இன்னொரு அந்த பயோப்சி ரிசல்ட் வர்றதுக்கு மூணு நாள் ஆகும்னாங்க. சரின்னு சொல்லி ஈவினிங் டாக்டர்ஸ் வந்தாங்க. வந்து லியூகேமியாவே இல்லை, உங்களுக்கு கேன்சர் கேன்சரே இல்லை இந்த மாதிரி தெரியும். கேன்சரே இல்லைன்னா எல்லாரும் குதிக்க ஆரம்பிச்சாங்க. இல்லை இல்லை குதிக்காதீங்க, கேன்சரே இல்லைன்னா கேன்சர் இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்கு செல்லே இல்லை. என்னடா அதுன்னா நம்ம வேறு வழி வேறு நெக்ஸ்ட் what என்ன பண்ணோம், இல்லை நம்ம அந்த மஜ்ஜையோட இது வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் தீரணும்னாங்க. எவ்வளோ நாள் ஆகும்னா த்ரீ டேஸ் ஆகும்னா ஏதாவது பண்ண முடியும் வரைக்கும் என்ன நீ உலகத்தில் எங்கே போனாலும், ஏன்னா அது என்ன டைப்பு, எவ்வளோ தூரம் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு, பிளட் கேன்சரில் நூறு விதமான கேன்சர் இருக்கு போல இருக்குது, இதெல்லாம் பார்க்கறதுக்கு டைம் ஆகும், அவ்வளோ லேஸில் முடியும். சரி அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டுருக்கேன். அதுதான்.